வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. காலையில குளிச்ச தலையோட வாசலுக்கு தண்ணி தெளிக்க வர்றாங்க வடிவு. அவங்க தொடப்பத்தை எடுத்துட்டு பெருக்கலான்னு திரும்ப அங்க குமார் படுத்திருக்காரு. என்ன குமார் இங்க படுத்திருக்கான் அப்படின்னு பதறி போறவங்க கையை கழுவிக்கிட்டு திண்ணைக்கு ஓடுறாங்க. அங்க குமார் வெறும் தரையில தலைக்கு கையை மட்டும் மடிச்சு வச்சு படுத்திருக்க, குமாரு குமாரு டேய் குமாரு குமார் குமாரு குமாருன்னு எழுப்பிட்டு இருக்காங்க. இங்க எதிர் வீட்டுல ராஜ் வாச தெளிக்கிறதுக்காக பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வர மீனா ஓடி வந்து கையில விளக்குமாறு எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவோட வாய்ஸ மீனா கவனிக்கல, பட் ராஜி கவனிச்சு அங்க என்னன்னு பாத்துட்டு இருக்காங்க. குமாரு குமாரு எழுந்திருப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க குமார் மெதுவா கண்ணை விழிக்கிறாரு. அதை ராஜி பார்த்துட்டு இருக்க ராஜியை தொடர்ந்து மீனாவும் அங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன குமாரு இங்க வந்து படுத்திருக்கன்னு வடிவு கேட்க, இல்ல உள்ளர தூக்கம் வரலங்கிறாரு அவரு. ஏன்பா உடம்பு ஏதாவது சரியில்லையா அப்படின்னு வடிவு குமாரோட நெத்தி கழுத்தெல்லாம் தொட்டு பாக்குறாங்க. உடம்பெல்லாம் நல்லா தானே இருக்கு குமாரு, ஏன் இங்க வந்து படுத்திருக்கிற அப்படின்னு கேட்க குமார் எதுவும் சொல்லாம அமைதியா உட்கார்ந்துருக்காரு. அப்போ பாட்டி வெளியே வர, அத்தை இங்க பாருங்க இவனை திண்ணையில படுத்து தூங்கிட்டு இருக்கான் அத்தை இவன் அப்படின்னு பதட்டமா சொல்ல, ஏண்டா குமாரு உனக்கு உள்ளர படுக்கிறதுக்கு இடம் இல்லையா அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. அதெல்லாம் இல்ல அப்பத்தா, தூக்கமே வரமாட்டேங்குது அப்படிங்கிற குமார் திண்ணையில இருந்து இறங்கி வீட்டுக்குள்ள போறாரு. இத ராஜியும் மீனாவும் பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. என்ன அத்தை இது, குமார் ஏன் இப்படி ஆயிட்டான்? சரியா சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான், நம்ம யார் கூடவும் ஒழுங்கா பேசவும் மாட்டேங்கிறான். குமார நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு அத்தை அப்படின்னு வடிவு சொல்ல, அடுத்தடுத்து என்னென்னமோ நடந்துருச்சு இல்லம்மா, அதான் அந்த அதிர்ச்சியில அப்படி இருக்கான், சரியாயிடுவாம்மா. ஏமா நாம கோவிலுக்கு எங்கேயாச்சும் அவனை கூட்டிட்டு போலாமாங்கிறாங்க பாட்டி. வடிவு என்னன்ற மாதிரி அவங்கள பார்க்க, இங்க பாரு நீ அவனையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத, கொஞ்சம் சூடா அவனுக்கு டீ ஏதாவது போட்டு கொடு, ஆ போ அப்படின்னு பாட்டி சொல்ல, சரிங்க அத்தை அப்படின்னு வடிவு உள்ளர போக பாட்டியும் உள்ளர போலான்னு திரும்புறவங்க எதிர் வீட்டை பாக்குறாங்க. உடனே மீனா கூட்டுற மாதிரி வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டு ராஜு மட்டும் அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரையும் ஒரு பார்வை பார்க்குற பாட்டியும் பேசாம உள்ளர போயிடுறாங்க. ராஜி காலையிலேயே கலங்கி போய் நிக்க கையில இருக்க சீமாரை தூக்கி கீழே போட்டுட்டு கையை கட்டிட்டு, என்ன உங்க அண்ணனை நினைச்சு ஃபீல் பண்றியா அப்படின்னு மீனா கேட்க, அவன் செஞ்சதெல்லாம் நினைச்சா எனக்கு அம்புட்டு கோபம் வருதுக்கா, பலார் பலார்னு அரையணும்னு தான் தோணுது. அந்த வீட்டுல மட்டும் இருந்திருந்தேன்னா கண்டிப்பா அதை தான் செஞ்சிருப்பேன். ஆனா இப்ப அவன் இருக்கிற நிலைமைய பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குக்கா. என்னதான் இல்ல அவனுக்கு, காசு பணம் இல்லையா, பாசம் காட்ட வீட்டுல தான் ஆளுங்க இல்லையா, எல்லாமே இருக்காங்க. அவனுக்கு பிசினஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டுக்கா, அதையாவது பண்ணிக்கிட்டு ஜாலியா இருக்கலாம்ல, எதுக்கு இப்படி பழி வாங்குறேன்னு கிளம்பணும்? தேவையில்லாம அவன் வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டு தேவையில்லாத வேலையை ஏன் தான் பண்ணிட்டு இருக்கானோ தெரியலன்னு பொறிஞ்சு தள்ளுறாங்க ராஜி. சில பேர்லாம் அப்படிதான் ராஜின்னு மீனா சொல்ல, அப்படின்னு உச்சு கொட்டுறாங்க. இந்த பழி வாங்குற வெறி வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அவங்கெல்லாம் மனுஷங்களாவே இருக்க மாட்டாங்க. நானும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க, அடுத்தவங்களையும் சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. உங்க அண்ணன் மொத தடவை தப்பு பண்ணப்பயே அவனை உங்க வீட்டுல அடிச்சிருக்கணும். அதை தான் அவங்க செய்யலையே. நம்மளை கடத்தினப்பவாவது நாமளாவது வீட்டுல சொல்லியிருக்கணும். அதை நாமளும் செய்யல. எல்லாரும் இப்படி பேசாம இருக்க போய் தான் என்ன தப்பு பண்ணினாலும் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, தண்டனை கிடைக்காதுன்னு ஓவரா ஆடிட்டான் அவன். இப்போ ஒரு தடவை பட்டுட்டான்ல, இனிமே அடங்கிடுவான். நீ வேணும்னா பாரேன், இனிமே அவன் திருந்தி ஒழுங்கா இருப்பான் அப்படின்னு ஆரூடம் சொல்றாங்க மீனா. ஆனாலும் ராஜி கவலையோட அங்க நின்று எதிர் வீட்டையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. மயிலு அவங்க ரூம்ல அமைதியா கட்டில்ல உட்கார்ந்துருக்க சுகன்யா அங்க வர்றாங்க. அவங்க மயிலுன்னு கூப்பிட ஆ அப்படின்னு திரும்பி அவங்கள பார்த்துட்டு தலையை குனிஞ்சு உட்கார்ந்துக்கிறாங்க மயிலு. எதிரில் உட்கார்ற சுகன்யா, காலையில இருந்த ஆளையே காணோமா, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரவணனும் எதையோ பறி கொடுத்த மாதிரியே கடைக்கு போறான், நீயும் அதே மாதிரி உட்கார்ந்துருக்க. ஒரு விஷயம் இப்படிதான்னு நாம நினைச்சு அது இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா அதுக்காக வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா ஏதாவது நடக்குமா சொல்லு? நடந்தது நடந்து போச்சுன்னு அடுத்த வேலையை பார்க்க வேண்டாமா மயிலு அப்படின்னு சுகன்யா கேட்க மயிலு அடுத்த ரவுண்டு அழுகைக்கு தயாராறாங்க. உடனே அவங்க கையை பிடிச்சி, இங்க பாரு, நீ வா, தனியா இருந்தா ஒரு மாதிரியா தான் இருக்கும், எல்லார் கூடயும் இருந்தா சரியாயிடும் வான்னு கூப்பிடுறாங்க. இல்ல நான் எங்கேயும் வரலங்கிறாங்க மயிலு. வா மயிலு, சொல்றத கேளு, வா வா வான்னு சொல்றேன்ல, வா அப்படின்னு மயில புடிவாதமா கட்டில விட்டு இறக்கி கூட்டிட்டு போறாங்க சுகன்யா. கோமதி மியூசியத்துல நிக்கிற பொம்மை மாதிரி கன்னத்துல கைய வச்சுட்டு கிச்சன்ல நின்னுட்டு இருக்க ராஜி ஒரு பக்கமும் மீனா ஒரு பக்கமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. உள்ளர வர்ற மயில பார்த்து வாங்கக்கான ராஜி சொல்ல மீனாவும் திரும்பி பாக்குறாங்க. அக்கா காஃபி குடிக்கிறீங்களான்னு கேட்க, இல்ல வேண்டாம் மீனா அப்படின்னு மயில சங்கடத்தோட சொல்ல டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்றீங்களான்னு கேக்குறாங்க மீனா. இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேன் அப்படின்னு மயில சொல்ல, அக்கா நேத்து பூரா சாப்பிடாம இருந்தீங்க, இன்னைக்கும் அப்படியேவா இருக்க போறீங்க, சாப்பிடுங்கக்காங்கிறாங்க ராஜி. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேனே அப்படிங்கிற மயிலு, அத்தை நான் ஏதாவது உதவி பண்ணட்டுமான்னு கேக்குறாங்க. கோமதி எந்த பதிலும் சொல்லாம இப்ப ரோபோட் மாதிரி வடசட்டியை கிண்டிக்கிட்டு இருக்க, அக்கா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ராஜி கையில இருக்க முறத்தை வாங்கி இந்தா இத வெளியில போய் காய வச்சுட்டு வாங்குறாங்க கோமதி. ஆ கொடுங்க அப்படின்னு மயிலு கொஞ்சம் உற்சாகமா வாங்க, இல்ல வேணாம் அப்படின்னு முறத்தை பின்னுக்கு இழுத்துக்கிறாங்க கோமதி. கொடுங்க அத்தை, வத்தல நான் போய் காய வைக்கிறேன் அப்படின்னு மயிலு கேட்க, இல்லம்மா வேண்டாங்கிறாங்க கோமதி. மயிலு திகைச்சு போய் பார்க்க ஏன் அத்தைன்னு கேக்குறாங்க மீனா. இல்லடி, இவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன கதை அக்கம் பக்கத்துல எல்லாருக்கும் தெரியும்டி, வெளியே போனாலே ஈ மாதிரி மொச்சிருவாங்க. ஆ டாக்டர் என்ன சொன்னாங்க, எப்ப வளைகாப்பு, எப்ப குழந்தை பிறக்க போகுதுன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, கேட்டா சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு ராஜு சொல்றாங்க. ஏய் என்னடி, என்ன என்ன சொல்ல சொல்ற, ஊர் உலகத்துல நடக்காத அதிசயம் நம்ம வீட்டுல நடந்துருச்சுன்னு சொல்லணுமா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க மயிலு குறுகி போய் நிக்கிறாங்க.
அத்தாச்சி அப்படின்னு சுகன்யா கூப்பிட, என்ன அப்படின்னு வேகமா திரும்புறாங்க கோமதி. கொஞ்சம் பயந்து போற சுகன்யா ஒன்னும் இல்ல அப்படின்னு வாயை மூடிட்டு தரையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. தெருவுல இருக்க ஒரு வீடு விடாம எல்லா வீட்டுக்கும் சொல்லியாச்சு இவ உண்டாகி இருக்கான்னு. இப்ப உண்டாகல உண்டாகலன்னு வீடு வீடா போய் சொல்ல சொல்றீங்களா? ஆ பேசாம உங்க மாமா மாதிரி மைக் செட்டை கட்டிக்கிட்டு ஆட்டோவுல ஏத்திக்கிட்டு தெரு தெருவா போய் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தோம், இவ உண்டாகல உண்டாகலன்னு சொல்ல சொல்றீங்களாடி அப்படின்னு கடுப்படிக்க ராஜியும் மீனாவும் கொஞ்சம் அன்னீசியா நிக்க ரொம்பவே சங்கடத்தோட மயிலு நிக்கிறாங்க. என்ன இப்படி பேசுறாங்கன்ற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க சுகன்யா. மயிலு அழுதுகிட்டே அங்கிருந்து ஓடிட அக்கான்னு கூப்பிடுறாங்க மீனா. சுகன்யாவும் பின்னாடியே போறாங்க. இந்த பக்கம் கலங்குன கண்களோட நிக்கிற கோமதிட்ட திரும்புற மீனா, அத்தை என்ன இப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்க, ஏய் என்னடி நான் என்னடி அப்படி தப்பா பேசிட்டேன் அப்படின்னு கோமதி கேட்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் யார் சொன்னதுன்னு கேக்குறாங்க மீனா. வேற யாருடி, நான் தாண்டி சந்தோஷத்துல ரவா லட்டு செஞ்சுக்கிட்டு வீடு வீடா போய் சொல்லிட்டு தானே வந்தேன் அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை ஸ்கேன் எடுத்து கன்ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி உங்களை யாருத்த வீடு வீடா போய் சொல்ல சொன்னது அப்படின்னு ராஜி கேட்க, ஓஹோ புரியுது புரியுது, இப்ப ரெண்டு பேரும் என்ன சொல்றீங்க, நான் தான் தப்பு செஞ்சேன் கரெக்ட் தானே அப்படின்னு கோமதி கோவமா கேட்க, அத்தை என்னத்த இதுங்கிற மாதிரி ராஜி ஏதோ சொல்ல வர, உங்க தப்பு தான் அத்தை, கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் சொன்னது உங்க தப்பு தான், பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்காக பார்த்து மயிலக்கா ஹர்ட் ஆகிற மாதிரி பேசுறது உங்க தப்பு தான் அத்தை அப்படின்னு மீனா சொல்றாங்க. கோமதி அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறவங்க, ஏய் நான் அவளை என்னடி பண்ணினேன் அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம எல்லார விடவும் அவங்க தான் அத்தை ரொம்ப வருத்தத்துல இருப்பாங்க, அவங்க இங்கதான் நிக்கிறாங்க, அவங்கள வச்சுக்கிட்டே ஊர்ல இல்லாத அதிசயம்லாம் இங்கதான் நடக்குதுன்னு சொல்றீங்க, அது தப்பு தானே அத்தை அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ஏய் நான் அவளை திட்டினேனா இல்ல கோவமா ஏதாவது சொன்னேனா? ஏதோ ஆத்தாமையில நான் அப்படி புலம்பிட்டேன், அது என்ன பெரிய தப்பா என்ன அப்படின்னு கோமதி கேட்க, உங்களுக்கு புலம்புறதுக்கு தான் நாங்க ரெண்டு பேர் இருக்கோம்ல, நீங்க எதுவா இருந்தாலும் எங்க கிட்ட புலம்புங்க, பாவம் அத்தை அவங்களே வேதனையில இருக்காங்க, மயிலக்காவை வச்சுக்கிட்டெல்லாம் அப்படி எதுவும் பேசாதீங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரிம்மா சரிம்மா சரி சரி பேசலம்மா, நான் எதுவுமே பேசல, வீட்டுல கண்ட மேனிக்கு விஷயமெல்லாம் நடக்கும், தினம் தினம் நெஞ்சில பாறாங்கல்லாம் வந்து விழும், எல்லா வலியையும் நானே தாங்கிக்கிறேம்மா, எதை பத்தி யார்கிட்டையுமே பேசாம மனசுலயே போட்டு நான் புழுங்கிக்கிறேம்மா அப்படின்னு பொறிஞ்சிட்டு கன்னத்துல கைய வச்சுட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க கோமதி. ரெண்டு பேருக்கு என்ன செய்யறதுனே புரியல. ராஜி கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு, அக்கா நான் போய் மயிலக்காவை பார்த்துட்டு வந்துடுறேங்கிறாங்க. ராஜி அங்கிருந்து போக, அத்தை அழாதிய அப்படின்னு மீனா சொல்ல, வாயில கைய வச்சுக்கிட்டு கஷ்டமா இருக்கு, ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு முகத்தை மூடிட்டு அழுதுட்டு இருக்காங்க கோமதி. ராஜி ரூமுக்கு வர, சுகன்யா உட்கார்ந்துருக்க. அவங்க தோல்ல சாஞ்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க மயிலு. சரி விடு, எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாத, எல்லாம் சரியா போயிடும், நீ தேவையில்லாம யோசிச்சுட்டு இருக்காத அப்படின்னு சுகன்யா மயில ரொம்பவே ஆறுதல் படுத்த கதவு கிட்ட நின்று பாக்குற ராஜி அங்கிருந்து பேசாம போயிடுறாங்க. ராஜி ரோட்ல வந்துட்டு இருக்க அங்க கொஞ்ச தூரத்துல குமார் வண்டியை வச்சுட்டு அது மேல உட்கார்ந்துருக்காரு. மெதுவா அண்ணன் பக்கத்துல வர்றவங்க அண்ணே அப்படின்னு கூப்பிட குமார் திரும்பி பார்த்துட்டு மெதுவா எழுந்து நின்று தலையை குனிஞ்சு நிக்கிறாரு. அண்ணே எப்படின்னு இருக்க அப்படின்னு ராஜி கேட்க அவர் வண்டி பக்கமா திரும்புறாரு. அவரோட முகம் அழாத குறையா இருக்கு. மறுபடியும் ராஜி அண்ணன்னு கூப்பிட திரும்புறாரு. என்கிட்ட பேச மாட்டியா அண்ணே அப்படின்னு கேட்க தயங்குறவரு மறுபடியும் வண்டி பக்கமா திரும்ப அண்ணே அண்ணே எதுக்குன்னு பேச மாட்டேங்கிற அப்படின்னு கேட்க விடு நான் போகணுங்கிறாரு குமார். குறுக்க வர்ற ராஜி அண்ணே அண்ணே இருண்ணே, எப்படின்னு இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு ராஜி கேட்க அவரு மந்திரிச்சு விட்ட மாதிரியே நிக்கிறாரு. நீ வீட்டுல இல்லாதப்ப என்ன நடந்துச்சுன்னு கேட்கவே மாட்டியா? என் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு உனக்கு யாராவது சொன்னாங்களா? உனக்கு கண்டிப்பா சொல்லி இருப்பாங்க. அண்ணே அன்னைக்கு நான் எல்லார் முன்னாடியும் வச்சு சொன்னது முழுக்க முழுக்க உண்மை அண்ணே. நான் செத்து போயிடக்கூடாது, நம்ம குடும்பம் ஊர் முன்னாடி அவமானப்பட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கதிர் என்னைய கல்யாணம் பண்ணினான். இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் என்னைய அவ்வளவு நல்லா பாத்துக்கிறான். எனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நல்லது செஞ்ச ஒருத்தனை ஏன்னே நீ பழி வாங்கணும்? எதுக்கு பழி வாங்குற எண்ணத்துல உன் வாழ்க்கையை நீ அழிச்சுக்கணும்? கதிர் உன் தங்கச்சிக்கு பண்ணினதை நீ அவன் தங்கச்சிக்கு பண்ணணும்னு நினைச்சிருந்தா நீ அரசிய உண்மையாவே நேசிச்சிருக்கணும். அவளை கல்யாணம் பண்ணி நீ ராணி மாதிரி பார்த்திருந்திருக்கணும். அவளுக்கு பிடிச்சதை செஞ்சு அவளை நீ கொண்டாடி இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு கல்யாணத்துக்கு முந்தின நாள் அவளை கடத்திட்டு போய் ஊர் முன்னாடி அவமானப்படுத்துவேன்னு மிரட்டி கடைசியில எல்லா உண்மையும் இப்படி வெளியில வந்து நீயும் ஜெயிலுக்கு போய் ம் இப்படிலாம் நீ பண்ணிருக்கவே கூடாதுன்னு. நீ செஞ்ச விஷயத்தினால எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நமக்குள்ள பேச்சுவார்த்தையே இல்லைன்னாலும் நீ என்னை எதிரி மாதிரி நடத்தினாலும் நீ தப்பே பண்ணியிருந்தாலும் உனக்கு ஒரு கெட்டது நடந்தா அது எனக்கு வலிக்கும் தானே அண்ணே அப்படின்னு ராஜி அழுதுகிட்டே அவங்க அண்ணனோட கையை பிடிக்க அப்புறம் கண்கள்ல லேசான வலியோட கலங்குன கண்ணோட தங்கச்சியை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு நானும் ஒரு காரணமா இருக்கேன்னு நினைக்கிறப்போ ரொம்ப ரொம்ப வலிக்குதுன்னு. இப்பதானே உனக்கு கோபம் பழி வாங்குற எண்ணம் எல்லாமுமே. என் கல்யாணம் வரைக்கும் நீ என்கிட்ட பாசமா தானே இருந்த, போதும் போதுங்கிற அளவுக்கு அன்பை கொட்ட தானே செஞ்ச. அந்த உரிமையில தான் கேக்குறேன். இதுக்கு மேலேயும் எனக்காக பழி வாங்குறதா நினைச்சு உன் வாழ்க்கையை நீயே அழிச்சுக்காத. உன் வாழ்க்கையை பாரு, சந்தோஷமா நிம்மதியா இரு அப்படின்னு ராஜி பேசிட்டு இருக்க குமரவேல் அமைதியா நின்னுட்டு இருக்காரு. அப்போ அந்த பக்கமா வர்ற சக்திவேல் இதை பார்த்துட்டு பயங்கர வெறுப்போட பையனையும் அண்ணன் மகளையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்காரு. ராஜி மெதுவா அவங்க அண்ணனோட கையை பிடிச்சி, அண்ணே எனக்கு உன்னை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க குமரவேலும் தங்கச்சிய கலக்கத்தோடையும் பாசத்தோடையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
உடனே சக்திவேல் ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு, சபாஸ் மகனே சபாஸ், சபாஸ்டா மகனே சபாஸ், சூப்பர் சூப்பரோ சூப்பர்னு கையை தட்டிக்கிட்டே பக்கத்துல வர்றாரு. உங்க அப்பன் தான் திருட்டுத்தனமா பேசுறாருன்னு நினைச்சேன், நீயுமாடா அப்படின்னு ராஜிகிட்ட பேசிட்டு அடுத்து குமரவேலை பார்த்து கேட்கிறாரு. ரெண்டு பேரும் திகைச்சு போய் பார்க்க மறுபடியும் கையை தட்டிட்டு அதையே சொல்றாரு. உனக்கு என் மகனை பார்க்கறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கா அப்படின்னு சக்திவேல் கேட்க, சித்தப்பாங்கிறாங்க ராஜி. நிறுத்து அப்படின்ற மாதிரி கையை காமிச்சிட்டு, தோப்பார் ரொம்பட்டு கஷ்டமா இருந்துச்சுன்னு வச்சுக்க, நீ ஓடி போய் வாக்கப்பட்டியே அந்த குடும்பத்துல போய் பேசு. அன்னைக்கு அண்ணனும் அண்ணியும் வெக்கத்தை விட்டு கூப்பிட வந்தாங்கல்ல, அன்னைக்கு வீர வசனம் பேசுனில்ல, அம்புட்டு குடும்பமும் எனக்காக நிக்கும்னு சொன்னில்ல, எனக்காக நிக்கும்னு வீர வசனம் பேசுனில்ல, அது உண்மைன்னா அந்த குடும்பத்துக்கிட்ட பேசி இவன் மேல இருக்க கேஸ வாபஸ் வாங்க சொல்லு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, என்னப்பா நீங்கங்கிற மாதிரி குமரவேல் பாக்குறாரு. ராஜியும் சித்தப்பாவையும் அண்ணனையும் மாறி மாறி பாக்குறாங்க. உனக்கு உன் அண்ணன் மேல உண்மையான அக்கறை இருந்துச்சுன்னு வச்சுக்க, அத பண்ணு. அதை விட்டுட்டு சும்மா நீலி கண்ணீரெல்லாம் வடிச்சிட்டு வந்து நிக்காத. வந்துட்டா அதையும் இதையும் சொல்லிக்கிட்டு பெரிய இவ மாதிரி. என்ன அந்த பரதேசி சொல்லி அனுப்புனானா வெந்த புண்ணுல போய் வேலை பாய்ச்சிட்டு வான்னு அவன் சொல்லி கொடுத்ததான் தான் அப்படியே இங்க வந்து மனப்பாடமா ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சக்திவேல் கேட்டுட்டு இருக்க, சித்தப்பா நான் என்ன சொல்றேன்னு அப்படின்னு ராஜி பேசிட்டு இருக்கும்போதே, தத் பேசாத, ஒண்ணுமே பேசாத அப்படின்னு ராஜிக்கிட்ட சொல்லிட்டு, மானம் கெட்ட பைய அப்படின்னு வண்டியில உட்கார்ற ஒரு பையனை பார்த்து ஏறடான்னு மிரட்டுறாரு. சக்திவேல் ராஜியை பார்த்துக்கிட்டே வண்டியை ஸ்டார்ட் பண்ண தங்கச்சியை பார்த்துக்கிட்டே போய் வண்டியில உட்கார்றாரு குமார். அவரு போக போக தங்கச்சி திரும்பி பார்த்துக்கிட்டே போறாரு. ராஜியை அண்ணன்னு ஏக்கமா பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. பாக்யம் அவங்க வீட்டு பெட்ல படுத்து கிடக்குறாங்க. கழுத்தெல்லாம் ஒரே வலி போல அழுத்தி விட்டுக்கிட்டு, ஆ ஆ பக்கத்துல இருக்க கடைக்கு போய் தலைவலி மாத்திரை வாங்கிட்டு வர்றதுக்கு எம்புட்டு நேரம். ஐயோ அங்க யார் வாயவாவது பார்த்துக்கிட்டு நின்னுட்டு இருக்காரு போல இருக்கு இந்த மனுஷன், என்னன்னு தெரியல. ஷோ தலைவலி மண்டைய புழக்குதே, ஆ அப்பா அம்மா அப்படின்னு அவங்க புலம்பிக்கிட்டே படுத்திருக்க, அம்மா அம்மா அப்படின்னு சத்தம் கேட்க, என்ன மயிலு குரல் மாதிரில இருக்கு அப்படின்னு மெதுவா எழுந்து உட்கார்றாங்க. அம்மா எங்க இருக்க அப்படின்னு சத்தம் வர, மயிலு மயிலுங்கிறாங்க. அம்மா எங்க இருக்கிறேன்னு மயிலு குரல் கேட்க, நான் இங்க ரூமுக்குள்ள இருக்கிறேன் வா மயிலு அப்படின்னு சொல்ல மயிலு ரூமுக்குள்ள வர்றாங்க. வா அப்படின்னு மூக்க உறிஞ்சிட்டு இருக்காங்க பாக்யம். நீ என்னம்மா கதவை திறந்து போட்டுட்டு படுத்துட்டு இருக்கிறேன்னு கேக்குறாங்க மயிலு. என்ன கதவு திறந்து கிடக்கா அப்படின்னு பாக்யம் கேட்க, ம் அப்படிங்கிறாங்க மயிலு. அந்த ஆளுகிட்ட ஐம்பது தடவை சொன்னேன் கதவை பூட்டிட்டு போ பூட்டிட்டு போன்னு, கேட்கவே மாட்டாரு, வரட்டும் அப்படின்னு பாக்யம் புலம்பிட்டு இருக்க, நீயே ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு மயிலு கேட்க, ஷோ ஒரே தலை வலிடி, யாரோ தலையில சம்மட்டி எடுத்து அடிக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்ல, மாத்திரை எதுவும் சாப்பிடலையாம்மா நீன்னு கேக்குறாங்க மயிலு. மாத்திரை வாங்குறதுக்கு தான் உங்க அப்பனை மருந்து கடைக்கு அனுப்புனேன், இன்னும் ஆளையே காணோம் அப்படிங்கிற பாக்கியம் மயிலு அமைதியா உட்கார்ந்துருக்கத பார்த்துட்டு, ஏன் மயிலு நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க, உனக்கும் தலை வலிக்குதா அப்படின்னு கேட்க மயிலு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்க தாவாங்கட்டையை தன் பக்கமா திருப்பி, மயிலு ஏண்டி அழுவுற அப்படின்னு கேட்டுட்டு இருக்க சத்தம் கேட்டு டக்குன்னு கண்ணை தொடச்சிட்டு இருக்காங்க. பாக்கியம் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே உள்ளர வர்றாரு மாணிக்கம். மயிலை பார்த்துட்டு தோல்ல லைட்டா தட்டி கொடுத்துட்டு, மயிலு எப்ப வந்தேன்னு கேக்குறாரு. இப்பதான்ப்பா வந்தேங்கிறாங்க மயிலு. ஆ இதான் மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். மாத்திரையெல்லாம் பெட்டில் வச்சுட்டு அப்படியே பக்கத்துல உட்கார்ற மாணிக்கம் மயிலை பார்த்துட்டு, என்னம்மா மயிலு ஏம்மா அழுவுறேன்னு கேக்குறாரு. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அது சாதாரண தலைவலி தாம்மா அப்படின்னு அவரு புன்னகையோட சொல்லிட்டு இருக்க, ஏதாவது சொல்லிட போறேன் பாத்துக்க, வெளியே போகும்போது கதவை பூட்டிட்டு போ பூட்டிட்டு போன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லி இருக்கிறேன் அப்படின்னு பாக்கியம் கேட்க, இல்ல பாக்கியம் மறந்துட்டேன் நானுன்னு வழியிறாரு மாணிக்கம். எவனாவது வந்து எதையாவது தூக்கிட்டு போயிட்டா என்னையா பண்ணுவ நீ அப்படின்னு பாக்கியம் கேட்க, ஆமா எடுத்துட்டு போறதுக்கு என்ன இருக்கு இங்க, நீ வேற சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, உங்க கதையை கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு என் பிரச்சனை என்னன்னு கேக்குறீங்களா அப்படின்னு மயிலு சொல்ல, நீ பிரச்சனைன்னு சொன்னாலே எனக்கு பயமா இருக்கு மயிலு அப்படிங்கிற பாக்கியம், யோ அந்த மாத்திரையை முதல்ல குடியா, தலைவலி மண்டையை புழக்குதுங்கிறாங்க பாக்கியம். மாணிக்கம் மாத்திரையை பிரிச்சு கொடுக்க டக்குன்னு அதை வாயில போட்டு தண்ணி குடிக்கிறாங்க பாக்கியம். பார்த்து மொல்லமா அப்படிங்கிறவரு பொறுப்பா தண்ணி குடிச்ச செம்பை வாங்கி பக்கத்துல வைக்கிறாரு. அவங்க அம்மா மூக்க நாலு தடவை உறிஞ்சிட்டு இருக்க, அதுக்குள்ள மயிலு நாற்பது தடவை மூக்க உறிஞ்சிட்டு இருக்காங்க. ஆ இப்ப நீ சொல்லு மயிலுங்கிறாங்க அவங்க அம்மா. அம்மா படிப்பு விஷயத்துல நான் ஏமாத்தின மாதிரி குழந்தை விஷயத்துலயும் நான் ஏமாத்திட்டேனா, அந்த வீட்டுல போறதுக்காக புள்ளத்தாச்சியா இருக்கேன்னு நான் பொய் சொன்னேனா அப்படின்னு மயிலு சொல்ல, பாக்கியம் சாதாரணமா கேட்டுட்டு இருக்க பதட்டத்தோட பாக்குறாரு மாணிக்கம். யார் இப்படிலாம் சொன்னதுமான்னு அவரு கேட்க, நீங்க பார்த்து எனக்கு கட்டி வச்சீங்களே என் புருஷன்தான் அப்படின்னு மயிலு சொல்ல, மயிலையே பார்த்துட்டு இருக்க அவங்க அம்மா, ஏண்டி குழந்தை விஷயத்துல யாராவது பொய் சொல்லுவாங்களான்னு நீ கேட்க வேண்டியதானேடி அவர்கிட்ட அப்படின்னு சொல்ல, கேட்டேனே மத்த பொம்பளைங்க எல்லாம் சொல்ல மாட்டாங்க, ஆனா நீ சொல்லுவேன்னு சொன்னாரு. என் தரப்பு நியாயத்தை சொல்ல நான் எம்புட்டோ முயற்சி பண்ணேம்மா, காது கொடுத்து கூட கேட்கல. உன்னைய நம்ப மாட்டேன், உனக்கும் எனக்கும் நடுவுல இனிமே எதுவுமே கிடையாது, விருப்பம் இருந்தா நீ இங்க இரு, இல்லைன்னா நீ உன் அம்மா வீட்டுக்கே போயிடுன்னு சொல்லிட்டாக அப்படின்னு மயிலு சொல்ல அவங்க அம்மாவுக்கு தூக்கி வாரி போடுது. அவங்க அப்பாவும் ரொம்பவே அதிர்ந்து போய் பாக்குறாரு. அவங்களுக்கு புரிஞ்சிச்சா இல்லையான்னு தெரியாம மயிலு அதையே இன்னொரு தடவை சொல்றாங்க. ஐயையோ அப்படின்னு மாணிக்கம் பதறிக்கிட்டு இருக்க பாக்கியம் அந்த பக்கமும் இந்த பக்கமுமா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் மயில பார்த்து, அவரு சொன்னாருங்கிறதுக்காக நீ பாட்டுக்கு பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வந்துடல அப்படின்னு பாக்கியம் கேட்க இப்போ மயிலு அதிர்ச்சியாகி அவங்கள பாக்குறாங்க. இல்ல மயிலு, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றது பேசாம இருக்கிறதெல்லாம் சகஜம்தான், அதுக்காக நீ பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வந்துடல அப்படின்னு சந்தேகமா இன்னொரு தடவை வெளியே பார்த்துட்டு கேக்குறாங்க. அழுதுட்டு இருக்க மயிலு கண்ணு தண்ணியை தொடச்சிக்கிட்டு, ஏமா அப்புறம் எனக்கும் சோறு போடணுமேனு பயந்துட்டியாமா? இந்த மொத்த விஷயத்திலையும் நான் வீட்டுக்கு திரும்பி வந்துருவேன்னு சொன்னது மட்டும்தான் உன் காதுல விழுந்துச்சா அப்படின்னு மயிலு அழுதுகிட்டே கேட்க, அப்படி இல்லடி மயிலு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நான் ஒரு மரமண்டை, எப்ப பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீ முடிவு பண்ணனியோ அப்பவே நான் உஷாரா இருந்திருக்கணும். ஐயோ சாமி, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டான்னு சொல்லி இருந்திருக்கணும் அப்படின்னு மயில அழுதுகிட்டே சொல்ல ஹஸ்பண்ட ஒரு பார்வை பாக்குறாங்க பாக்கியம். சொல்லிட்டு, கல்யாணம் ஆகாம இங்கேயே உட்கார்ந்துட்டு இருப்பியா? ஊர்க்காரங்கெல்லாம் என்ன காரி துப்ப மாட்டாங்க அப்படின்னு பாக்கியம் கேட்க, இப்ப என் புருஷன் என்ன காரி துப்புறாருமா அப்படின்னு மயிலு சொல்ல, உனக்கு புத்தியோட பொழைக்க தெரியல மயிலு, இதோ பாரு, ஒரு பொம்பளை நினைச்சான்னா புருஷனை கைக்குள்ள கொண்டு வர ஆயிரம் வழி இருக்கு அப்படின்னு பாக்கியம் சொல்ல, அவங்க அப்பாவும் வருத்தமா பார்த்துட்டு இருக்க மயிலு அழுதுகிட்டே இருக்காங்க. அழாத மயிலு, போ உன் புருஷன்கிட்ட பேசி அவரு நம்பிக்கைய சம்பாரி. இங்க பாரு, முத அவர்கிட்ட அன்பா பேசு, அது வேலைக்கு ஆகலன்னு வச்சுக்கயேன் நல்லா உருட்டி மிரட்டு. இங்க பாரு, எப்படியாவது நீ அவரை உன் வழிக்கு கொண்டு வரணும். ஆ என்ன சொல்லாத பொய்க்கு இம்புட்டு பயந்தன்னா இன்னும் சொன்ன பொய் எம்புட்டு இருக்கு, எல்லாத்தையும் நீ தான் சமாளிக்கணும் மயிலு. சமாளிக்க வேணாம் சொல்லு. காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டவ என்னன்னே தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டவெல்லாம் அந்த வீட்டுல வந்து வாழும்போது நீ சின்னதா ரெண்டே ரெண்டு பொய்ய சொல்லியிருக்க மயிலு, உன்னால அந்த வீட்டுல வாழ முடியாதா அப்படின்னு தனக்கு அந்த பொய்க்கும் எந்த சம்பந்தமுமே இல்லைன்னு நைஸா கழண்டுக்கிறாங்க பாக்கியம். இல்லம்மா, உனக்கு இது புரிய மாட்டேங்குது, அந்த வீட்டுல என்ன கேவலமா நடத்துறாங்க, அத்தை என்கிட்ட சரியா பேசுறது இல்ல, குத்தி குத்தி பேசுறாங்க, ஏன்டா அந்த வீட்டுல இருக்கோமோன்னு இருக்கு அப்படின்னு மயிலு அழ, இங்க பாரு, பல்ல கடிச்சிட்டு கொஞ்ச நாள் ஓட்டிடு மயிலு, எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும் ம் அப்படின்னு மயிலோட தலையை தடவுறாங்க பாக்கியம். எந்த பிரச்சனை வந்தாலும் அது வர்ற இடத்துல இருந்துதான் சமாளிக்கணும் அப்படின்னு ஒரு அருமையான கருத்தை சொல்றாங்க பாக்கியம். பிரச்சனை எங்க ஆரம்பிச்சது? அவங்க வீட்டுல தாங்கிறதே அவங்களுக்கு தெரியல. பிரச்சனைக்கு பயந்து ஓடி வந்துடலான்னு மட்டும் நீ நினைச்சிடாத, புரியுதா அப்படின்னு கொஞ்சம் மிரட்டலா அவங்க அம்மா கேட்க, ம் புரியுதுமா, நல்லா புரியுது, எந்த காரணத்தை கொண்டும் இங்க மட்டும் திரும்பி வந்துடாத, இதை தானே நீ சுத்தி சுத்தி சொல்ற அப்படின்னு மயிலு தேம்பி தேம்பி அழுதுகிட்டே கேட்க, அப்படி இல்லை மயிலு அப்படின்னு அவங்க அம்மா ஏதோ சொல்ல வர, ம் நல்லா புரிஞ்சிருச்சுமா, நான் இங்க இப்ப வந்ததுதான் பிரச்சனை, நான் கிளம்புறேன்னு விசும்பிக்கிட்டே கண்ணை தொடச்சிட்டு இருக்காங்க. மயிலு என்னம்மா வந்த காலோட அப்படியே கிளம்புற அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, இல்லப்பா நான் இங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அம்மாவுக்கு தலைவலி தான் அதிகமாகும் அப்படின்னு மயிலு சொல்ல, அப்படிலாம் இல்ல மயிலு நான் சொல்றத அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கவே, இல்லம்மா அங்க இருக்க முடியலன்னு இங்க வந்தா இங்கேயும் இருக்காதன்னு சொல்ற, நான் போறேன், நீயாச்சும் நிம்மதியாயிரு, நான் போறேன்னு எழுந்து போறாங்க மயிலு.
பாக்யம் அமைதியா பாத்துக்கிட்டு இருக்க அவங்க அப்பா தான் மயிலுன்னு கூப்பிட்டுட்டு இருக்காரு. பாக்யம், மயிலு கோச்சிட்டு போறா பாக்யம், கோவத்துல வேற எங்கேயாவது போயிட போறா அப்படின்னு அவரு சொல்ல, எங்கேயும் போமாட்டாயா, போறதுக்கு வேற இடம் எங்கேயும் இல்லைன்னு அவளுக்கே தெரியும். இருக்கிறதுலயே அவ புருஷன் வீடுதான் பாதுகாப்புன்னு அவளுக்கே தெரியும், அங்கதான் போவா. என் மக விதியாவது கொஞ்சமாச்சும் மாறும்னு நினைச்சேன், அவளும் என்ன மாதிரியே அவஸ்தைப்படணும்னு தான் தலையில எழுதி இருக்கு, என்ன செய்யறது அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொல்லிக்கிட்டே தலையில தைலத்தை எடுத்து தடவிட்டு இருக்க அவங்க அப்பா கையால் ஆகாத தனமா பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காரு. மயிலு ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போ கோமதி சொன்னது அவங்க காதுல வருது. எல்லாருக்கும் சொல்லியாச்சு இவ உண்டாயிருக்கான்னு, இப்போ இவ உண்டாகல உண்டாகலன்னு வீடு வீடா போய் சொல்ல சொல்றீங்களா அப்படின்னது மனசுல வந்துட்டு போகுது. அடுத்து அவங்க அம்மா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றது பேசாம இருக்கிறதுங்கிறதெல்லாம் சகஜம்தான், அதுக்காக நீ பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வந்துடல அப்படின்னு பயத்தோட கேட்டதும் மயிலு மனசுல வருது. எல்லாருக்கும் அவங்கவுங்க பிரச்சனை, மயிலை பத்தி யாருக்கும் கவலை இல்ல, குழந்தை இல்லைங்கிறது எனக்குமே கஷ்டம் தானே, என் வலியை யார்கிட்ட போய் நான் சொல்லுவேன் அப்படின்னு அவங்க அழுதுகிட்டே நடந்து போறாங்க. கடையில எல்லாரும் கொஞ்சம் பிஸியா இருக்க மயில சரவணனுக்கு ஃபோன் பண்றாங்க. எடுத்து பாக்குற சரவணன் அவங்க அப்பாவையும் மாமாவையும் ஒரு பார்வை பார்த்துட்டு காலை கட் பண்ணி வச்சிடுறாரு. அப்போ கஸ்டமர் ஒருத்தர் பேக்ல பொருளை வாங்கிட்டு வரேன் பாண்டியா வரேன்ப்பா அப்படின்னு அங்கிருந்து கிளம்புறாரு. ஒரு பொருள் எடுத்துக்கிட்டு நிமிர்ற பழனி, மயிலு என்ன அங்கேயே நின்னுட்ட வாமான்னு கூப்பிடுறாரு. உடனே பாண்டியனும் கொஞ்சம் சந்தோஷமாயி, மயிலு வாப்பா வாப்பா வாப்பாங்கிறாரு. வா வாங்குறாரு. மயிலு செருப்ப கழட்டிட்டு கடைக்குள்ள வர்றாங்க. டேய் சரவணா இந்தடா அந்த ஸ்டூலை எடுத்து போடுடா அப்படின்னு சொல்ல சரவணன் அப்படியே நிக்க, டேய் அந்த ஸ்டூலை எடுத்து போடுங்கிறாரு பழனியும். உட்காருப்பா அப்படிங்க அவங்களும் உட்கார்றாங்க. என்னப்பா மயிலு திடுதிப்புன்னு கடை பக்கமெல்லாம் அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்ல மாமா பக்கத்துல கோவிலுக்கு வந்தனா அதான் கடையை அப்படியே பார்த்துட்டு போலான்னு சரவணனை பார்த்துக்கிட்டே சொல்றாங்க. வந்தேன் அப்படின்னு முடிக்கிறாங்க. சரிப்பா எந்த கோவிலுக்கு வந்தேங்கிறாரு பாண்டியன். அம்மன் கோவிலுக்குன்னு மயிலு சொல்ல, என்னப்பா தனியாவா வந்தேங்கிறாரு பாண்டியன். மயிலு அமைதியா பார்க்க, என்னப்பா நீ உங்க அத்தை இல்லைன்னா அரசின்னு யாரையாவது கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, மயிலு எந்த பதிலும் சொல்லாம சரவணனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரவண வேற பக்கம் முகத்தை திருப்பிட்டு நிக்கிறாரு. டேய் என்னடா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற, போய் கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது எடுத்துட்டு வந்து குடுறாங்கிறாரு பையன்கிட்ட. ஆ சரி அப்படின்னு அவர் அந்த பக்கம் திரும்ப, ஐயோ மாமா அதெல்லாம் எதுவும் வேண்டாங்கிறாங்க மயிலு. அட ஏன்பா அடிக்கிற வெயிலுக்கு நீயே, டேய் ஏதாவது எடுத்துட்டு வந்து குடுறாங்கிறாரு பாண்டியன். அங்க மேல இருக்கு பாருங்கிறாரு பழனியும். எடுத்துட்டு வர்ற சரவணன் அப்படியே அப்பா முன்னாடி டேபிள்ல வைக்க, ஏய் என்னடா நீ உடைச்சு குடுறாங்கிறாரு. சரவணன் சொன்ன சொல்ல தப்பாம ஓபனரை வச்சு பாட்டில ஓபன் பண்ணி மயிலுகிட்ட நீட்டுறாரு. மயிலும் பரவசமா கையில வாங்கிக்க, குடிப்பாங்கிறாரு பாண்டியன், குடிமாங்கிறாரு பழனி. மயிலும் கொஞ்சம் குடிச்சிட்டு, மாமா நான் வேணா ஏதாவது வேலை செய்யட்டுமான்னு கேக்குறாங்க. சிரிக்கிற பாண்டியன், ஏன்பா மயிலு நீ என்னப்பா செய்ய போறேன்னு கேக்குறாரு. இல்ல வேலையில ஏதாவது உதவி அப்படின்னு மயிலு கேட்க, அதெல்லாம் எதுவும் வேணாம்ப்பா, கடை வேலையை பார்க்க தான் நாங்க இருக்கோம்ல, விடுப்பா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு புன்னகையோடு சொல்லிட்டு அவர் எழுத ஆரம்பிக்க, மயில சரவணனையே பார்த்துட்டு இருக்காங்க. சரவணன் ஒரு பெட்டியை தூக்கிட்டு, அப்பா நான் டெலிவரிக்கு போயிட்டு வந்துடுறேன்ப்பாங்கிறாரு. ஏய் டெலிவரிக்கு போறியா? மயில் வந்து உட்கார்ந்துருக்கு, நீ பாட்டுக்கு டெலிவரிக்கு போறேங்கிற அப்படின்னு கேட்க சரவணன் எதுக்கு வந்தாங்கிற மாதிரி மயில வெறுப்பா பார்த்துட்டு இருக்காரு. டேய் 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 மாப்பிள்ள இரு இரு, நான் போய் டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுறேன் கொடு அப்படின்னு பழனி வெளியே வர, இல்ல மாமா நானே போறேங்கிறாரு சரவணன். ஏண்டா இந்த ஒரு டெலிவரி தானே அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமாப்பாங்கிறாரு சரவணன். சரிடா அப்போ ஒண்ணு பண்ணு, போற வழியில மயில வீட்டுல விட்டுட்டு போயிடு, இந்த புள்ள எதுக்குடா பாவம் கடையில வந்து உட்கார்ந்துருக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல தடுமாறுற சரவணன் டெலிவரி வடக்கு தெருவுல பாங்குறாரு. அதனால என்னடா மயில வீட்டுல விட்டுட்டு போ அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இல்லப்பா லேட் ஆயிடும், சீக்கிரமா கொண்டு போய் கொடுக்கணுங்கிறாரு சரவணன். மயில தவிப்பும் கெஞ்சலுமா பாத்துக்கிட்டு இருக்க, ஏண்டா ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆகுறதுல என்னடா ஆயிட போகுது, போடா மயில கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு போ அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பாவை எப்படி மறுத்து பேசுறது, என்ன செய்யறதுன்னு முழிச்சிட்டு நிக்கிறாரு சரவணன். நீ கூட போப்பான்னு பாண்டியன் சொல்ல மயிலு எழுந்து நிக்கிறாங்க. இலை கிளம்புடாங்கிறாரு சரவணனை பார்த்து. ஆ அப்புறம் நான் வரேன் மாமா, வரேன் சித்தப்பா அப்படின்னு மயில பரவசமா கிளம்புறாங்க. ஆ பார்த்து பத்திரமா போப்பா அப்படின்னு பாண்டியனும் பார்த்து போமான்னு பழனியும் சொல்றாங்க. சரவணன் பாக்ஸை வண்டியில வச்சுட்டு தள்ளிட்டு வர்றவர் கடையை தாண்டி கொஞ்ச தூரம் வந்ததும் ஸ்டாண்டு போட்டு நிறுத்திட்டு, ஏய் இப்ப எதுக்கு கடைக்கு வந்த அப்படின்னு கத்த, இல்ல மாமா நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், நீங்க எடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மயிலு சொல்ல, பேச பிடிக்கல அதனால நான் போனை எடுக்கல, போன்லயே பேசாதவன் நீ நேர்ல வந்தா பேசிடுவனா அப்படின்னு கேட்க, அப்படி இல்லை மாமா நான் சொல்றத கொஞ்சமாவது காது கொடுத்து கேளுங்களேன் அப்படின்னு மயிலு சொல்ல, நீ சொன்னதை நான் காது கொடுத்து கேட்டதும் போதும், நீ என் காதுல பூ சுத்துனதும் போதும், உன்னை பார்த்தாலே தாங்க முடியாத அளவுக்கு ஆத்திரமும் கோபமும் வருது, நான் கடையில இருக்க கொஞ்ச நேரம் தான் நிம்மதியா இருக்கிற நேரம், அங்கேயும் வந்து நாடகம் போட்டு என் நிம்மதியை கெடுக்காத, இங்க பாரு நீ என்னென்ன நாடகம் போட்டாலும் சரி இனிமே நான் உன்னை நம்ப போறது கிடையாதுங்கிறாரு சரவணன். ஐயையோ அப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா, என்ன மாமா இப்படி பேசுறீங்க அப்படின்னு மயிலு நாடகத்தை ஆரம்பிக்க, இங்க பாரு ரோடுன்னு பாக்குறேன், தேவையில்லாம என்னை கத்த வைக்காதன்னு அடிக்குரல்ல உருமுறாரு சரவணன். மாமா நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கன்னு மயிலு சொல்லிட்டு இருக்கவே ஒரு ஆட்டோ வருது. அண்ணே அப்படின்னு கூப்பிட அவர் வந்து வண்டியை நிறுத்திட்டு சரவணா வணக்கங்கிறாரு. வணக்கண்ணே. அண்ணே நம்ம வீடு உங்களுக்கு தெரியுமில்ல அப்படின்னு கேட்க, நல்லா தெரியும்பாங்கிறாரு அவரு. மயில வீட்டுல டிராப் பண்ணிடுறீங்களா அப்படின்னு சரவணன் கேட்க, பண்ணிடுறேன்பாங்கிறாரு அவரு. உடனே மயிலு மாமா மாமான்னு நாடகம் போட்டுட்டு இருக்க, ஏறு மயிலுங்கிறாரு சரவணன். மாமா இல்ல மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஏறுமாங்கிறாரு ஆட்டோக்காரரும். பாரு ஏறிடு வா அப்படின்னு சாஃப்டா கூப்பிடுறாரு சரவணன். அவரே கதவை திறந்து விட மயிலு வேற வழி இல்லாம ஆட்டோல ஏறுறாங்க. காசு வந்து கடையில வாங்கிக்கோங்க அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆ சரிப்பா அப்படின்னு அவர் ஆட்டோவை எடுக்கிறாரு. மயிலு பதட்டத்துல தப்பு மேல தப்பா பண்ணிக்கிட்டு இருக்க இவளை என்ன பண்றதுங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு சரவணன். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.